Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So வந்து எல்லாரும் ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஃப்ரீ டெஸ்ட் 1 இன்னைக்கு தொடங்கிடுச்சு SSC GDக்காக. ஸோ SSC GDக்கு ப்ரிப்பேர் ஆகக்கூடிய மாணவர்கள் அனைவரும் உங்களுடைய ஃப்ரீ டெஸ்ட்டை ஃபஸ்ட்டு எழுதி பார்க்கலாம். ஸோ ரொம்பலாம் கொஷின்ஸ் இல்லை, உங்களுடைய பொன்னான நேரம் இருக்குல்ல இந்த லாக்டவுன் சமயத்தில், அதை நான் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் ஸோ குறைவான கேள்விகளோட தான் ஆரம்பிச்சிருக்கேன். ஒன்றும் இல்லைங்க, 25 கேள்விகள் தான் இருக்குது. இந்த 25 கேள்விகள் வந்து ஜிகேல இருந்து கேட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கும் வந்து எக்ஸாமை பொறுத்தவரை 4 பார்ட் இருக்கும். Reasoning, aptitude, GK and English எல்லாமே 25 25 கேள்விகள் தானே இருக்கும். ஸோ முதல்ல நம்ம வந்து ஜிகேல ஆரம்பிச்சிருக்கோம், 25 கேள்விகள். இதனுடைய கொஸ்டின் பேப்பர் லிங்க் வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வச்சிருக்கோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா டேரெக்டாக டெலிகிராமில் போவீங்க. டெலிகிராமில் போயிட்டு கொஸ்டின் பேப்பரை டவுன்லோட் பண்ணிக்கோங்க, கொஸ்டின் பேப்பரை அட்டன் பண்ணுங்க. இன்னைக்கு இரவு 8 மணிக்கு சரியா உங்களுக்கு இதற்கான எக்ஸ்பிளனேஷன்ஸ் வரும். ஸோ எக்ஸ்பிளனேஷன் வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய ட்விஸ்ட் இருக்கும். கண்டிப்பா எக்ஸ்பிளனேஷன் வீடியோ பாருங்க. அதனுடைய ஆன்சர்ஸும் கண்டிப்பா நாங்க என்ன பண்ணுவோம், டெலிகிராம்ல ஷேர் பண்ணுவோம். ஆனா எக்ஸ்பிளனேஷன் வீடியோ நீ பார்த்தாதான் டெலிகிராம்ல இருக்கக்கூடிய அந்த பிடிஎஃப்ல உனக்கு ஒரு பெரிய ட்விஸ்ட் ஒளிஞ்சிருக்கு. அது என்னன்றதை நான் ஆன்சர் வீடியோல உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். புரியுதுங்களா? ஸோ எக்காரணத்துக்கு ஒன்றும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ இப்போ இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல என்ன வச்சிருக்கோம், கொஸ்டின் பேப்பர் வச்சிருக்கோம். கொஸ்டின் பேப்பரை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் எழுத ஆரம்பிங்க. ஒன்றும் இல்லை, 25 கொஸ்டின் தான், ஒரு அரை மணி நேரம் ஆகுமா? எழுதி முடிச்சுட்டு மார்க்குக்காக வெயிட் பண்ணிட்டே இருங்க. ஈவினிங் உங்களுக்கு ஆன்சரோட வரும், எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்கன்றது தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ பை. வீடியோவில் ஆன்சர் வீடியோவில் மீட் பண்ணலாம்.